Seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. ஊத்துக்கோட்டை சப் டிவிஷனலில் உள்ள வாக்குச்சாவடிகளில் முன்னெச்சரிக்கை பாதுகாப்பு நடவடிக்கைகளை டிஎஸ்பி கணேஷ்குமார் பார்வையிட்டார். முதல் கட்ட நாடாளுமன்ற தேர்தல் நாளை நடைபெறுகிறது. இதில் தமிழகத்தில் ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெறுகிறது. இதில் திருவள்ளூர் நாடாளுமன்ற தனி தொகுதியில் கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி, திருவள்ளூர், பூவிருந்தவல்லி, ஆவடி, மாதவரம் ஆகிய ஆறு சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியது ஆகும். இந்த தொகுதியின் மொத்த வாக்காளர்கள் இருபது லட்சத்து எண்பத்தி ஐந்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒரு பேர் உள்ளனர். இதில் ஆண் வாக்காளர்கள் பத்து லட்சத்து இருபத்தி நான்காயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒன்பதும், பெண் வாக்காளர்கள் பத்து லட்சத்து அறுபத்தி ஓராயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஏழும், மூன்றாம் பாலினத்தவர்கள் முன்னூற்றி எண்பத்தி ஐந்தும் என்று உள்ளனர். இத்தொகுதியின் மொத்த வாக்குச்சாவடிகளின் எண்ணிக்கை இரண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி நான்கு ஆகும். வாக்குச்சாவடி நிலை அலுவலர்களின் எண்ணிக்கை ப பதினாறாயிரத்தி இருநூத்தி இருபது ஆகும். இதில் பாஜக, தேமுதிக, காங்கிரஸ் என அரசியல் கட்சி வேட்பாளர்கள் உள்ளிட்ட பதினான்கு பேர் இத்தொகுப்பில் போட்டியிடுகின்றனர். நாளை காலை ஏழு மணி முதல் மாலை ஆறு மணி வரை வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. எனவே மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் இன்று மாலை அந்தந்த வாக்குச்சாவடிகளுக்கு கொண்டு வந்து வைத்தனர். மேலும் வாக்குச்சாவடிகளுக்கு கண்காணிப்பு கேமரா மற்றும் குறிப்பிட்ட எல்லைக்கு மேல் வாகனங்கள் வருவதை தடுக்கும் வகையில் பேரிகார்டு அமைக்கும் பணிகள், ஊனமுற்றோர் வாக்களிக்க தேவையான வசதிகள் உள்ளிட்ட முன்னெச்சரிக்கை பாதுகாப்பு நடவடிக்கைகளை போலீசாரும் வருவாய்த்துறை வரும் செய்து வருகின்றனர். இந்நிலையில் ஊத்துக்கோட்டை சப் டிவிஷனலில் உள்ள ஊத்துக்கோட்டை, பென்னாலூர்பேட்டை, வெங்கல், பெரியபாளையம், ஆரணி ஆகிய காவல் நிலையங்களுக்கு உள்ளிட்ட பகுதிகளில் அமைக்கப்பட்டு இருக்கும் வாக்குச்சாவடிகள், பதட்டமான வாக்குச்சாவடிகள் உள்ளிட்டவைகளில் போதிய போலீசார், ஊர்காவல் படையினர், மத்திய பாதுகாப்பு படையினர் உள்ளார்களா என்பது உள்ளிட்ட பல்வேறு பணிகளை ஊத்துக்கோட்டை டிஎஸ்பி கணேஷ்குமார் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். ஆரணி மற்றும் பெரியபாளையம் பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள வாக்குச்சாவடிகளில் ஆய்வு மேற்கொண்ட போது பெரியபாளையம் காவல் நிலைய போலீஸ் இன்ஸ்பெக்டர் வெங்கடேசன், ஆரணி காவல் நிலைய சப் இன்ஸ்பெக்டர் முனிரத்தினம் மற்றும் போலீசார் உடன் இருந்தனர்.